ஒற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
D-Stock நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர் தோழர் மதி அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், கடந்த வாரம் திருப்பூர்ல அருகில் இருக்கக்கூடிய அவினாசியில ஒரு இளம் பெண் திருமணமாகி இரண்டே மாதங்களில் தற்கொலை செய்திருக்கிறார். அவ்வளவு ஆடம்பரமாக திருமணம், அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல பணம் போட்டு கிட்டத்தட்ட முந்நூறு சவரனுக்கு மேல நகையை வந்து வரதட்சணையாக காரு கொடுத்து இவ்வளவு ஆடம்பரமாக செய்யப்பட்ட ஒரு திருமணம். ஆனா இதையெல்லாம் தாண்டி இரண்டே மாதத்தில் பெண் வந்து தற்கொலை செய்திருக்கிறார். ஆஹ் மிக முக்கியமான காரணமா என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய மாமனார், மாமியார், கணவர் உட்பட அனைவரும் பயங்கரமான மென்டல் டார்ச்சர் கொடுத்திருக்காரு. அதே போல அவருடைய கணவர் வந்து உடலாலும் மன ரீதியாகவும் பல்வேறு விதங்களை அவங்களுக்கு டார்ச்சர் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வரதட்சணை வாங்குறது கொடுக்கறது இதெல்லாம் வந்து தப்பு அப்படின்னு நம்ம பலமுறை வந்து எத்தனையோ சினிமால சொல்லியாச்சு, பல நடிகர்கள் வசனமா சொல்லியாச்சு. அது இல்லாம பொதுவாகவே வந்து சமூகத்துல ஒரு அக்கறையும் வந்திருக்கு. ஆனாலும் இந்த நிலை வந்து இன்னும் தொடருதே, இதற்கு உங்களுடைய கருத்துக்கள்?
கண்டிப்பா. இது வரதட்சணை, அஹ் நிறைய டௌரி போட்டிருக்காங்க, ரொம்ப வசதியான வீட்டு பொண்ணு, ஆஹ் பொண்ணு வீட்டு சைடு ரொம்ப வசதி, பையன் வீட்டு ரொம்ப வீட்டு சைடு ரொம்ப வசதி. இது எல்லாம் தாண்டி எண்ட் ஆஃப் the டே அது ஒரு பொண்ணு. பெண்கள் மீது வந்து இந்த சமூகம் சார்ந்து நடத்தப்படுற அத்தனை ஒடுக்குமுறைகளுக்கும் ஒரு அந்த லைன்ல வந்து முன்னாடி நிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கல்யாணம் சார்ந்த சடங்குகள், சம்பிரதாயங்கள், அதோட சேர்த்து இந்த வரதட்சணை, அதுதான் அந்த பொண்ணோட உயிரை வந்து குடிச்சிருக்கு. ஆஹ் இது வந்து யார் மேல தப்பு அப்படின்னு நம்ம வந்து இங்க கொஸ்டின் மார்க் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாரு எல்லாருக்குமே நம்ம கேள்வி கேட்டுக்கணும். இது நம்ம எல்லாருமே இங்க வந்து இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி. சொசைட்டில இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டீரியோ டைப்ஸ் நம்ம வளர்த்து விட்டு அது எங்க வந்து நிக்குது அப்படின்னா கடைசியா அது மறுபடியும் வந்து ஒரு பெண் மீதுதான் அந்த தாக்குதல் வந்து நிக்குது. அது தன்னோட உயிரை தானே எடுத்துக்கிற அளவுக்கு ஒரு தூண்டுதலா கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு.
ஆஹ் இப்ப அதே போல இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த பெண் இறந்து இதெல்லாம் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இன்னொரு புறம் அந்த பெண்ணினுடைய அப்பா வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு, மறுமணம் அப்படிங்கிறது இன்னொரு திருமணம் செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய விருப்பம் சார்ந்த விஷயம், அதை வந்து இன்னொருத்தவங்க பண்றாங்க பண்ணலாம், அதுல நான் வந்து கருத்து சொல்ல விரும்பல. ஆனா என் பொண்ணு வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு வந்து சொல்லிட்டு இறந்து போயிட்டான், அதுக்காக நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னாரு. ஒரு ஒரு சமூகத்துல பெண்ணை ஆஹ் என்னவா இவங்க வந்து ஆஹ் காட்ட விரும்புறாங்க?
ஆஹ் அப்பாங்கிற வார்த்தையை மட்டும் மாத்திக்கலாம், ஆண் அப்படிங்கிற வார்த்தையை வேணா நம்ம அங்க மாட்டிக்கலாம். அந்த டேக் தான் சரியா இருக்கும். ஏன்னா வந்து ஆஹ் ஆண் வந்து அது தனக்கு பிறந்த பெண்ணாகட்டும், தன்னோட வாழ்ந்துட்டு இருக்க பெண்ணாகட்டும், தன்னை பெற்ற பெண்ணாகட்டும், யாரா இருந்தாலுமே தனக்கு கீழே இருக்கணும் அப்படிங்கறக்காக சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் எங்க இருக்கு அப்படின்னா பொண்ணுங்களோட காலுக்கு நடுவுல தான் இருக்கு. அது வந்து குடும்ப கௌரவம், மானம், மரியாதை எல்லாம் சேர்த்து அந்த காலுக்கு நடுவுல கொண்டு வந்து பத்திரமா வச்சிருக்காங்க. ஒரு தற்கொலை அப்படிங்கிறது கொலைக்கு தான் சமம். நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் தற்கொலை அப்படிங்கிறது அவங்களே எடுக்கிற முடிவு அப்படின்னு. அந்த முடிவுக்கு அவங்கள தள்ளப்படுறாங்க. அதுக்கு காரணம் சுத்தி இருக்க நாம தான். ஆல்ரெடி அவங்க அப்பா கிட்ட இந்த பொண்ணு ஒரு மூணு முறை வந்துட்டு எனக்கு இங்க பிரச்சனை இருக்கு, என்னால இங்க இருக்க முடியல, என்ன டார்ச்சர் பண்றாங்கன்னு சொல்லியும் பொறுத்து போ, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போன்னு சொல்லி மறுபடியும் அந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இதுக்கப்புறம் நான் எங்கேயும் போய் சொல்ல முடியாது என்ன என்னோட பிரச்சனைகளை, இதுக்கப்புறம் என்ன புரிஞ்சுக்கிறதுக்கு யாரும் இல்லைங்கிற ஒரு சூழல்ல தான் வந்துட்டு அந்த பொண்ணு அந்த மாதிரியான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. சோ ஆஹ் இந்த இடத்துல வந்துட்டு நம்ம அவங்க அப்பா இல்ல, அவர் ஆணாவும் தோத்து போயிருக்காரு, அப்பாவாவும் தோத்து போயிருக்காரு. இதுல பெருமைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல. ரொம்ப அசிங்கமான ஒரு விஷயம் தான் அது.
இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக சமூகத்துல அஹ் ரொம்ப யதார்த்தமாகவே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப எளிமையா அதை வந்து கையாளுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நேரடியா வந்து வீட்டுல சொல்லி கேட்கலையா, இமிடியேட்டா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்படி அப்படி இல்லை அப்படின்னா சோசியல் மீடியால போட்டுறாங்க. இன்னைக்கு எடுத்தெடுப்புல எதுவுமே வேண்டாம், சோசியல் மீடியால போட்டா இம்மிடியேட்டா வந்து அது பல பேருக்கு ரீச் ஆயிருது. அதன் மூலியமாக வந்து ஏதோ ஒரு விதத்தில் அது ஒரு ஆக்ஷன் எடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நகர்த்தி கொண்டு நம் நம்மளை நிறுத்திடுது. ஆனா அந்த மாதிரி கூட செய்யாது, யாருக்கும் வந்து ஒரு தலைக்குனிவை ஏற்படுத்திடக்கூடாதுன்னு அவங்க நினைச்சாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்க வந்து இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. அஹ் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சில பெண்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. குடும்ப கௌரவம், இந்த பெருமை அப்படின்னு சொல்லி இதை வந்து பாதுகாக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல. ஆஹ் அது இன்னும் சொல்ல போனா ஆணாதிக்கத்தை வந்து ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக கடத்திக்கிட்டு வராங்கன்னு நம்ம நிறைய படிச்சிருப்போம், நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இந்த விதத்தில் வந்து இந்த காலத்திலும் அது நவீன பெண்களும் இப்படியாக இருக்கிறார்களா? இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
பெண்கள் வந்து ஆணாதிக்கத்தை வந்து கடத்திட்டு வராங்கன்னு சொல்ல முடியாது. ஆண்களால் ஆண்களுக்காக பெண்களை வைத்து உருவாக்கிய அரசியல் பெண் அரசியல் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆணாதிக்கத்தை வந்து பெண்கள் மூலமா கடத்தி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நீ இதை பண்ணுன அப்படின்னா நம்ம குடும்ப கௌரவம் போகும், நீ இதை பண்ணுன அப்படின்னா நமக்கு கெட்ட பேர் வரும், நீ இது ஒரு முடி வெட்டுறதுனா கூட வந்துட்டு ஒரு பெண்ணோட முடியில வந்து ஒட்டுமொத்த பரம்பரையோட கௌரவத்தையும் வந்து ஒளிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னா அப்ப எந்த மாதிரியான சூழல்ல வந்து நாங்க வளர்ந்திருக்கோம் அப்படிங்கறதுதான் இங்க இம்பார்ட்டன்ட். எங்க பொண்ணுங்க எல்லாருமே விக்டிம்ஸ் தான், எங்க பொண்ணுங்க எல்லாருமே விக்டிம்ஸ் தான். சோ வந்து அவங்க வந்து ஆணாதிக்கத்தை கடத்தி கொண்டு வராங்கன்னு சொல்ல முடியாது, கடத்தி கொண்டு வர வைக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ அவங்க அப்பா பேட்டி கொடுத்த மாதிரி அவங்க அம்மா கொடுக்கல, அவங்க அம்மா கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு பொம்பளை, அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரியான வார்த்தைகள் அவங்க அவங்க காலங்காலமா ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. எண்ட் ஆஃப் the டே அவங்களும் ஒரு ஆம்பளைக்கு கீழே தான் இருக்க வேண்டிய ஒரு சூழல்ல இருந்திருக்காங்க.
ஸோ ஓகே, இப்போ இதுல இந்த இடத்துல வந்து பணம் ஒரு பிரதானமான பிரச்சனையா இருக்கா? இப்போ வந்து லைக் எப்படின்னா ஒரு சாதாரண குடும்பத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா இது வந்து வெளியே தெரியாது. ஆனா இதே வந்து ஒரு பெரிய ஒரு பணக்காரர் குடும்பத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு, பணக்கார வீட்டு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு விடயம் நடந்துருச்சு, இல்ல அரசியல் சார்புடைய ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது அப்படிங்கறதுனாலதான் இது பெருமளவுல பேசப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஆஹ் ரிதன்யாவோட கேஸ் மட்டும் இல்ல, இந்த ஒரு வாரத்துல இன்னைக்கு முதற்கொண்டு மொத்தமா மூணு பெண்கள், ரிதன்யா உட்பட மூன்று பெண்கள் வந்து இந்த வரதட்சணை சார்ந்தும் புதுமண பெண்கள் கல்யாணமாயி ஒரே மாசம் ரெண்டே மாசம் ஆஹ் இந்த மாதிரியான அந்த குறிப்பிட்ட காலகட்டங்களுக்குள்ள இறந்திருக்கிறாங்க. ஆனா அதிகமா பேசப்படுறது ரிதன்யாவோடது மட்டும்தான். ஏன் அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரிதான் வசதியான வீட்டு பெண் அப்படிங்கிறது ஒரு மெய் பெரிய காரணம். இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மைக்ரோ பாலிடிக்ஸ் இருக்கு. இப்ப ரிதன்யாவோட வீடியோ சில அவங்க பேசின சில ஆடியோஸ் எல்லாம் வந்து சோசியல் மீடியாஸ்ல வைரல் ஆயிட்டு இருந்தது. அது கீழே இருக்கிற சில கமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அபத்தமா இருந்தது. ஆஹ் பொண்ணு வந்து இவ்ளோ அழகா இருக்காங்க, எதுக்கு இவ்ளோ டௌரி போட்டாங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. அப்போ காலங்காலமா நமக்குள்ள என்ன புகுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா, வெள்ளையா இருந்தா இந்த சமூகம் கட்டமைத்த அழகியல் சார்ந்த அந்த சர்க்கிள்குள்ள இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வரதட்சணை தேவையில்லை. அந்த அந்த சர்க்கிள்குள்ள வராம ஆஹ் வேற நிறத்திலேயோ இல்ல வேற உடல் அமைப்புலயோ உருவத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வரதட்சணை தேவை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு புரிதல், ஒரு கட்டமைப்புக்குள்ளதான் நம்ம ஸ்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதே மாதிரிதான் இங்க இறப்புல கூட வந்துட்டு இருக்கிற பெரிய பாலிடிக்ஸ் என்னன்னா, ரிதன்யாவோட இறப்ப பேசப்படுற அளவுக்கு கூட இருக்கிற பிரிவிலேஜ் மத்த இரண்டு பெண்களுக்கும் இருக்கிறது இல்ல. ஏன்னா அவங்களோட கம்பேரிட்டிவ்லி இங்க எல்லா விஷயங்களையுமே கம்பேர் பண்ணி தான் வந்து சொசைட்டி நாமளே வந்துட்டு ஒரு ஒரு இறக்கப்படுறதுக்கு கூட வந்து சில ஜட்ஜ்மெண்ட்ல வச்சு இப்படித்தான் இப்படித்தான் இதுக்குதான் இறக்கப்படணும், இதுக்கு இதுக்குதான் வந்து நம்ம பாவப்படணுங்கிற மாதிரியான சூழல்ல நம்ம எல்லாம் வளர்ந்துட்டு இருக்கோம். லிட்ரலி இதெல்லாம் நமக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய மனநோய்.
தோழர், அதே போல இன்னொரு விஷயத்த கேட்கணும். இப்போ அந்த பெண்ணினுடைய அம்மா வந்து பேட்டி கொடுக்கும்போது சொன்னாங்க, எங்க பெண் வந்து இயல்பா ரொம்ப தைரியமான பொண்ணுங்க, நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப துடிப்பா செய்யக்கூடிய ஒரு பெண் அப்படின்லாம் பேட்டி கொடுத்திருந்தாங்க, நம்ம பார்த்தோம். ஆனா ஒரு தற்கொலை அளவுக்கு வந்து அவங்கள நகர்த்தி கொண்டு போனது வந்து அவர்களுக்கு கடந்த இரண்டு மாதமாக ஏற்பட்ட நிறைய மன ரீதியான அல்லது உடல் ரீதியான பிரச்சனைகள், நிறைய காரணங்களை வந்து சொல்லிடலாம். ஆஹ் இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவ்வளவு தைரியமான ஒரு பெண்ணை தற்கொலையை நோக்கி நகர்த்தக்கூடிய அளவுல வந்து இந்த சமூகம் ஏதோ ஒரு ஃபோர்ஸ் அவங்க மேல வைக்குது. லைக் இந்த நேம் ஆஃப் காஸ்ட் இல்ல ப்ரைடு, அவங்களோட அந்த ரிலீஜன், ஏதோ ஒரு காரணத்தை காட்டி அதன் மூலயமா அவங்களை நகர்த்துது அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த சமூகம் வந்து என்ன மாதிரியான ஒரு சமூகமாக இருக்கிறது? அதை நம்ம நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த சமூகத்தை?
இப்ப இருக்கிற சமூகம் ஆஹ் எங்களுக்கு வந்து தூக்கு கயிறு மாதிரிதான். அது அது ரிதன்யாவா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, இன்னும் ஆஹ் கல்யாணமாகி செப்பரேட் ஆகி வெளியே வந்த பொண்ணுங்களா இருந்தாலும் சரி, ஆஹ் ஒரு குழந்தையோட நின்றுட்டு இருக்கிற சிங்கிள் மதர்ஸா இருந்தாலும் சரி, இந்த சமுதாயம் வந்து அவங்க செத்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு பெரிய மாலையை மாட்டி அவங்கள வந்து ஒரு மாதிரி உட்கார வச்சிருது. ஒருவேளை தப்பி தவறி அந்த பொண்ணு உயிரோட இருந்துட்டா, அவ வீட்டை விட்டு வெளியே வந்துட்டா அப்படின்னா ஒரு பெரிய டேக் கொடுத்திருப்பாங்க, பணம் இருக்க திமிர்ல வீட்டை விட்டு வெளியே வந்துட்டா.
யார் கூடயாவது தொடர்பு இருந்திருக்கலாம், அதனால வந்து புருஷன் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டான், படிச்சிருக்க திமிரு அதனால வெளியே வந்துட்டான். ஆக மொத்தம் இங்க உயிரோட இருந்தாலும் சரி செத்தாலும் சரி, ஆஹ் யாரு விக்டிமோ அவங்க மேலதான் இந்த சமூகம் வந்து சாணியை கரைச்சு ஊத்திக்கிட்டே இருக்குது. சோ இந்த சமூகம், இங்க இருக்கிற இந்த சிஸ்டம், இது எதுவுமே வந்து இங்க பாதுகாப்பான ஒரு நிலையில இல்ல. அது கண்டிப்பா பெண்களுக்கானது இல்லவே இல்ல. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நிறைய படிச்சுட்டு இருக்கோம், நிறைய முன்ன வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு. மாற்றம் அப்படிங்கிறது எனக்கு மட்டும் நடக்கிறது இல்ல. நான் ஸ்லீவ்லெஸ் போடுறேன் அப்படின்னா அது மாற்றம் ஆகிடாது. என் பக்கத்து வீட்டுல இருக்க பொண்ணும் ஸ்லீவ்லெஸ் போடணும், என்னோட பக்கத்து தெருவுல இருக்க பொண்ணு போடணும், என் ஊர்ல இருக்க பொண்ணு போடணும். சோ தன் சார்ந்த முடிவுகளை தான் எடுக்கிறா. சோ ஒரு ஸ்லீவ்லெஸ் போடுறதாகட்டும், ஒரு முடியை கட் பண்றதாகட்டும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட தன் சார்ந்த முடிவுகளை ஒரு பெண் மட்டும் இல்லாம அவளை சுத்தி இருக்க அத்தனை பேர் எடுக்கிற போதுதான் அத அதுக்கான மாற்றம் வந்து முன்னாடி நிற்கும். ஆனா இங்க அதுக்கான வழியவே விட மாட்டேங்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் வந்து ஆஹ் போக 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 அதுக்காக ஒரு பெரிய பாறாங்கல்ல தூக்கி அந்த வழியை போட்டு போட்டு மறைச்சுக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர அது வாழ விடுறதுக்கான வழியே இல்ல.
லைக் இப்போ நீங்க சொன்ன விஷயத்துல இருந்தே எடுக்கிறேன். இதே ஒரு அவங்க ஒருவேளை வந்து இந்த மாதிரி பண்ணாம உயிரோடு இருந்து அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்திருந்தா அவங்கள நீங்க சொல்ற மாதிரி ஜட்ஜ் பண்ணிருக்கும் இந்த சமூகம். ஓ, நீ படிச்ச திமிரு, நீ பணம் இருக்கிற திமிருல தான் இப்படி எல்லாம் பண்ணிட்ட அப்படின்னு. ஆனா இதே வந்து இப்போ சம காலங்காலமாக ஒரு வார்த்தையை சொல்லி பயன்படுத்துவாங்க, இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க, இல்ல நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் அவங்க போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி அவங்கள மீன் பண்ணுவாங்க. இப்போ இதெல்லாம் வந்து காலங்காலமா வந்து பெண்களுக்கு மட்டுமே சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஆண்களுக்கு இந்த மாதிரியான எந்த ஒரு டேக் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது இல்லையா? சோ இதை வந்து சமூகம் வந்து தொடர்ச்சியாக சொல்றதன் அடிப்படையில மீண்டும் மீண்டும் வந்து அவங்கள அதே வலைக்குள்ளேயே சிக்க வச்சுட்டு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல இது இதை தாண்டி வந்து இன்னைக்கு பெண்கள் வந்து சமூகத்துல வெளியே வந்து அஹ் நிறைய புதுமைகளை செஞ்ச போதும், நிறைய சாதனைகளை செஞ்ச போதும், அதைக்குள்ளேயே திரும்ப திரும்ப அவங்கள கொண்டு வந்து அடைச்சு வைக்கணும்னு நினைக்கிறதுக்கு காரணம் என்ன? ஆஹ் இன்னும் பெண்கள் வந்து தனக்கு கீழே அடிமையாகவே இருக்கணும் அப்படின்னு வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து அவங்க ஓப்பனா வந்து சொல்லாம மறைமுகமா சொல்றதுக்கான அர்த்தமா?
மனுஷன் ரொம்ப பெரிய சோம்பேறிங்க. அவன் வந்து அவனுக்கு கீழே கண்டிப்பா யாராவது ஒரு ஒருத்தர் இருந்துகிட்டே இருக்கணும். ஒரு ஏழை, ஒரு பணக்காரனுக்கு கீழே ஒரு ஏழை இருந்துட்டே இருக்கணும். ஒரு முதலாளி கீழே ஒரு தொழிலாளி இருந்துகிட்டே இருக்கணும். இவங்க எல்லாருக்கும் கீழே ஒரு பொம்பளை வீட்டுல இருந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா அவனுக்கு யாராவது ஒருத்தர் அடக்கிட்டே இருக்கணும். அது வந்து காலங்காலமா அவனோட ரத்தத்துல ஊறி பழக்கப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமா மாறிடுச்சு. சோ திடீர்னு வந்துட்டு அவனை போய் இல்லப்பா இனிமே வந்துட்டு உன் வீட்டு வேலையெல்லாம் வந்து உன் பொண்டாட்டியோ அம்மாவோ அக்காவோ செய்ய மாட்டாங்க, நீதான் செய்யணும், நீ போட்ட ஜட்டியை நீதான் துவைக்கணும், வீட்டை நீதான் கூட்டணும், நீ தின்ன தட்டை நீதான் கழுவணும், இது எல்லா வேலையும் நீதான் பாத்துக்கணும், நீ ஒண்ணு குழந்தை இல்ல, அதெல்லாம் வந்து பேசிக் விஷயங்கள்னு சொல்லி உடனே சொன்னோம்னா அது அவங்களுக்கு ரொம்ப பெரிய இழப்பு இல்ல, அவங்களால அதை பண்ண முடியாது இல்லையா? ஏன்னா காலங்காலமா இது இந்த இடத்துல ஆம்பளைங்களும் விக்டிம்ஸ் தான், ஆனா தெரியறது இல்ல. இங்க வந்து பெண் அரசியல், இந்த ஃபெமினிசம் அப்படிங்கிறது ஆண்களுக்கு மட்டும்தான். எல்லா இடத்துலயும் இந்த வார்த்தையை வந்து நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் அழக்கூடாது அப்படின்னு இந்த சொசைட்டி சொ நான் அழுக பொம்பளை புள்ளனா அழணும்னு இந்த சொசைட்டி சொல்லுதுன்னா, ஆம்பளை புள்ள அழக்கூடாதுன்னு இந்த சொசைட்டி சொல்லி வச்சிருக்குது. அப்போ என்ன சார்ந்த ஸ்டீரியோ டைப்ஸ் உடையிறப்போ, என்ன சார்ந்த ஒடுக்குமுறைகள் உடையிறப்போ, உன்னை சார்ந்த ஒடுக்குமுறைகளும் உடையும். ஆனா இதெல்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம புகுத்தணும், சொல்லிக் கொடுக்கணும். நிறைய தேவையில்லாத விஷயங்களை நமக்கு முந்தைய காலகட்டங்கள்ல இருந்து இப்ப வரைக்கும் ஆண் குழந்தைகளுக்கு புகுத்திக்கிட்டே இருக்கிறதுனால திடீர்னு ஒரு விஷயத்த சொல்றப்போ அவனுக்கு அது வந்து அபத்தமா இருக்கும், புதுசா இருக்கும், பயங்கரவாதமா இருக்கும். கண்டினியூஸா மூணு நாளா இந்த மெசேஜ், இந்த நியூஸ் எல்லாம் பார்க்க பார்க்க ஒரு மாதிரி மென்டலி டயர்ட் ஆயிட்டோம் நாங்க. அது பக்கத்திலேயே வேற இருக்குதா, டெய்லி ஏதாவது ஒரு நியூஸ் வந்துகிட்டே இருக்கு.
ஆமா.
இன்னைக்கு ஒரு பொண்ணு இறந்திருக்காங்க, அடிச்சு கொன்னுட்டதா சொல்லி. கல்யாணம் ஆகி இப்போ ரீசெண்டா ஒன் வீக் தான் ஆகியிருக்கு போல. இங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னே தெரியல. ஏதோ மாட்டு சந்தையில போயிட்டு மாடு ஆடு விக்கிற மாதிரி யாருன்னே தெரியாத ஒருத்தனுக்கு குழந்தை பெண் குழந்தைங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அதுங்களை அட்ஜஸ்ட் பண்ண போக சொல்லிட்டு அதுங்களை உயிரை குடிக்கிற யமனா வந்து பெத்தவங்களே வந்து நின்னுட்டு இருக்கிறத பாக்குறப்போ ரொம்ப ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கு. மென்டலி ரொம்ப ட்ரைனா இருக்கு இதெல்லாம் பாக்குறதுக்கே.
ஆ அது உண்ம. அது அது ஒரு பக்கங்க. ஆனா இதுல ரெண்டு விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்போ இந்த பொண்ணு இருக்கக்கூடிய அதே கம்யூனிட்டில பர்ட்டிகுலர் அந்த நெறைய பசங்களுக்கு வந்து இப்ப கல்யாணம் ஆக மாட்டேங்குது. நாற்பது வயசு ஆகியும் கல்யாணம் ஆக மாட்டேங்குது.
உம்
காரணம் என்னன்னா வந்து காஸ்ட் நேம் சொல்லி இந்த சாதியில தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நாற்பது வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாம அப்படியே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த பொண்ணுங்கள பெத்த அப்பா, அம்மாவும் ஒரு சில டிமாண்ட் பயங்கரமா வைக்கிறாங்க. <tsk> இது வந்து பெரிய பணக்கார குடும்பங்கள்ல கிடையாது.
உம்
ஆனா நடுத்தர வர்க்க குடும்பங்கள்லயோ, இல்ல அதற்கும் கீழ இருக்கக்கூடிய அ குடும்பங்கள்லயோ சாதாரணமா நடக்குது. எ பத்து ஏக்கர் நிலம் இருக்கணும். அ ஒரு இவ்வளவு இது இருக்கணும், சொத்து பத்து இருக்கணும், வாடகை வாடகை வருமானம் நெறைய வரணும், மாப்பிள்ளைக்கு இவ்வளவு ஏதாவது ஒரு பிசினஸ் இருக்கணும். இப்படிலாம் நெறைய டிமாண்ட் வைக்கிறாங்கல்ல. இதுவும் வந்து <tsk> உடையணும். அது ஒரு பெரிய ஒரு
ஆமா, அது அதுதான் அது அவங்க நினைச்சிட்டாங்க. பெண் குழந்தைகள் வந்து பிறக்கிறதே வந்துட்டு ஒரு பத்து கிலோ பாரங்களை வயித்துல கட்டிட்டு அப்படியே பாரமா வந்து இந்த பூமியில பிறக்கிற மாதிரியும், அந்த குழந்தைங்களால தனியா சர்வைவே ஆக முடியாத மாதிரியும், ஒண்ணு பிறந்ததுல இருந்து கல்யாணம் கட்டி கொடுக்கற வரைக்கும் அப்பாவோட நிழல்லே இருக்கணும். அதுக்கப்புறம் அண்ணன் தம்பி, கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பெக்கிற பையன், இப்படி ஏதாவது ஒரு ஆண் நிழல்லையே தான் ஒரு பெண் இருக்கணும். இல்ல அப்படின்னா அவளால நடக்க கூட முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு இவங்க எல்லாம் வந்துட்டாங்க. ஆனா நாங்கெல்லாம் வெளியே வந்துட்டோம். நாங்க வந்துட்டோம், நாங்க படிக்கிறோம், நாங்க ஒரு நாலு குழந்தைங்களை படிக்க வைக்கிறோம், எல்லா துறைகள்லயும் எங்க காலை வந்து நாங்க பதிக்கிறோம், எங்களால முடியும். இப்ப நான் வீடு கட்டியிருக்கேன், என் வீட்டுல ஆம்பளைங்க இல்ல, நானு எங்க அம்மா, நான் என்னோட குழந்தை மட்டும்தான் இருக்கோம்.
ஓகே.
அதுதான் இப்போ சொசைட்டி வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்குது. அப்படியே ஒரு பெண் தனித்து நின்று பினான்சியலா வந்து இண்டிபெண்டா இருந்தாலுமே அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. நீ கண்டிப்பா வந்து ஒரு ஆணுக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சில இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் வந்து அப்படியே கடைபிடிச்சிட்டே வந்துட்டு இருக்கோம். பிரேக் பண்ணணும் எங்கேயாவது ஒரு அந்த செயின் வந்து எல்லா பக்கமும் நான் எங்களை இணைச்சிருக்குது இல்லையா, நாங்க தான் அதை நறுக்கி விடணும்.
பெத்தவங்க ஃபர்ஸ்ட் அந்த மைண்ட் செட்டை மாத்தணும். பொம்பளை பிள்ளைய பெத்தவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப கம்மி, ஆம்பளை பசங்களை பெத்தவங்களுக்கு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம். மறுபடியும் நான் இந்த வார்த்தையை எல்லா இடத்துலயும் சொல்லியிருக்கேன். ஒரு பொண்ணு வந்துட்டு அம்மனமா நின்னா கூட அவளோட அனுமதி இல்லாம தொடக்கூடாதுன்னு ஆண் குழந்தைங்களுக்கு சொல்லி வளர்க்க வேண்டியது ஒவ்வொரு ஆண் குழந்தை பெத்தவங்களுக்குமானதே தவிர, பெண் குழந்தைகளை பெத்தவங்க போயிட்டு நீ அங்க மூடு இங்க மூடு இழுத்து மூடுன்னு சொல்றதெல்லாம் தேவையே இல்லை. பெண் குழந்தை அது பாட்டுல வளர்ந்துரும், தென்னை மரம் மாதிரி பனை மரம் மாதிரி அது பாட்டுல எங்கிட்ட தண்ணியை புடிச்சு வளர்ந்துரும். ஆனா ஆம்பளை பசங்க அப்படி இல்ல, நீங்க தான் சொல்லி வளர்த்தணும். ஏன்னா இவ்வளவு வருஷமா தப்பு தப்பா தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் போட்டு புகுத்தி குப்பையாக்கி வச்சிருக்கிறோம் இந்த குழந்தைங்களை, ஆண் குழந்தைங்களை. சோ இனிமேலாவது சரியா சொல்லி கொடுத்து வளர்த்துங்க அப்படின்னு சொல்றதுதான். ஏன்னா ஓவர் நைட்ல இங்க எதுவுமே மாறாது, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம புகுத்தி, ஆஹ் எஜுகேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த இடத்துல. ஸோ அது ஃபர்ஸ்ட் ஆசிரியர்களா இருக்கிறது பெத்தவங்க தான். ஃபர்ஸ்ட் அவங்க இதை பத்தி தெரிஞ்சுக்கணும். அவங்க அவங்க குழந்தைங்களை கைவிடக்கூடாது, அவங்க குழந்தைங்களுக்கு சரியான விஷயங்களை சொல்லி கொடுக்கணும்.
ஓகே தோழர், நன்றி. இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை எங்களோடு செலவிட்டு பல அரிய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி தோழர். ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கணும். ஆஹ் கண்டிப்பா மறுபடியும் சொல்றதுதான், தற்கொலை எதுக்கும் தீர்வாகாது. முடிஞ்ச அளவுக்கு பெத்தவங்க உங்க குழந்தைங்களை கைவிடாதீங்க. அவங்க வந்துட்டு வேணான்னு சொல்லி அங்க முடியலன்னு சொன்னா தயவு செஞ்சு ஆதரவு கொடுக்கறது நீங்களாதான் இருக்கணுமே தவிர, நீங்களும் கைவிட்டுட்டீங்க அப்படின்னா சொசைட்டில வேற யாருமே அவங்களுக்காக நிக்க மாட்டாங்க. அது ஒரு பெரிய இதா சொல்லிக்கிறேன். Thank you தோழர்.
நிச்சயமாக தோழர்.